Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். அஹ் இன்று வந்து கடந்த ஒரு வாரமா என்ன சொல்லலாம், கேரளாவுல வயநாட்டுல நடந்தக்கூடிய நடந்த நிலச்சரிவு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடரா போயிட்டு இருக்கு. அதனுடைய மீட்பு பணிகள் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கும் ஏழாவது நாளா தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காங்க. களத்துல ராணுவ வீரர்கள், கடற்படை, மற்ற எல்லா துறையினருமே வந்து தீயணைப்புத்துறை, ரா காவல்துறை, இப்படி பல துறைகளும் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. பல தன்னார்வலர்களும் அந்த பணியில ஈடுபட்டு இருக்கக்கூடிய செய்திகளை பார்த்துட்டே இருக்கோம். இந்த பேரிடர் குறித்தும் அந்த பேரிடர் மீட்பு குறித்தும் நம்மோடு நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ள நாம் ஏசியாநெட் நியூஸ் தமிழின் செய்தி ஆசிரியர் தனலட்சுமி அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். அவரை நிகழ்ச்சிக்கு வர இருப்போம். வணக்கம் மேடம்.
வணக்கம். வணக்கம் இளையராஜா.
ஆஹ் மேடம், இப்ப பார்த்தோம் அப்படின்னா ஒரு வாரமாவே நமக்கு ஒரு சோகமான ஒரு விஷயமா இருக்கிறது இந்த Kerala Wayanad நிலச்சரிவு விஷயம்தான். இதுல முதல்ல இன்னைக்கு வரைக்கும் இந்த மீட்பு பணிகள் குறித்து ஒரு அப்டேட் என்ன மேம் போயிட்டு இருக்கு?
ம். ஆஹ் கேரளால வயநாட்டுல வந்து கடந்த முப்பதாம் தேதி இரவு, ஜூலை முப்பதாம் தேதி இரவு வந்து மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவுக்கான காரணம் வந்து அதிக அளவில் அதி கனமழை என்றுதான் கூறப்பட்டது.
ம்.
அதி கனமழை என்பது ஒரே நாளில் பெய்ததை விட ஆஹ் ஜூலை பத்தாம் தேதியிலிருந்து ஜூலை முப்பதாம் தேதி வரைக்கும் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஏறக்குறைய எழுபத்தி ஏழு சென்டிமீட்டருக்கு அதிகமான மழை பெய்திருக்கு.
ம். Okay okay.
எழுபத்தி ஏழு சென்டிமீட்டர்ன்றத போது வந்து ஒரு மலையில ஒரு ஒரு மலை மேல அந்த மாதிரி பெய்யும் போது வந்து ஏற்கனவே அஹ் காடுகளை அழித்து வந்து கட்டடங்கள் எழுப்பி இருக்கிறது, ஒரு கிராமங்கள் உருவானது, இந்த மாதிரி எல்லாம் பெரிய அஹ் இடையூறுகளுக்கு இடையே தான் இந்த மழையும் பெஞ்சிருக்கு.
ம். ம். ம்.
இந்த மழை பெஞ்சது போது நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு.
ம்.
மண் போட்டி
இப்ப அதாவது மேம், ஒரு சமவெளியில மழை பெய்யறதுக்கும் ஒரு மலை மீது மழை பெய்யறதுக்குமான வித்தியாசம் இதுல இருந்து புரிஞ்சுக்கலாமா? ஏன்னா சமவெளியிலன்றது வந்து வெறும் வெள்ளப்பெருக்காதான் போகும். இது அந்த நீங்க சொல்லும் போது பாத்தீங்கன்னா அந்த காடுகள் ஏற்கனவே அங்க அழிச்சிருக்கும், அந்த பயிர்கள் மாற்றப்பட்டிருக்கு, நம்மளுடைய நம்மளுடைய மண்ணுக்கேற்ற புல் அங்க இல்ல அப்படின்ற சில இதெல்லாம் இருக்கு. அதனால கெட்டித்தன்மை இல்லை அப்படிங்கும் போது நீரை தேக்கி வைக்க முடியாம தான் இந்த நிலச்சரிவு ஏற்படுதுன்ற.
நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. ஆமா, காடுகள் அழிக்கப்பட்டிருக்குது. ஒரு காட்டுக்கு இந்த ஒரு பலமே மரங்கள் தானே. நம்ம வந்து காலங்காலமா அதுதான் படிச்சுட்டு வந்திருக்கோம்.
ஆமா.
இப்போ வந்து ஆஹ் இயற்கை சீற்றங்களும் அதிகமா நடந்துட்டு இருக்கு. இதுக்கு எல்லாமே காரணமா மனிதரோட தவறுகள் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
இதுக்கு அடிக்கடி ரிப்போர்ட்டுகள் தான் மாநில அரசும் சரி, மத்திய அரசும் சரி, உலக அளவிலும் சரி, இந்த கிளைமேட் சேஞ்சஸ்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்றதுதான் ஆராய்ச்சிகள் பண்ணிட்டே இருக்காங்க, ஆய்வுகள் பண்ணிட்டே இருக்காங்க.
ம். ம். ம்.
இதுக்கு ஒரு முடிவுகள் எடுக்கப்படாமலே இருக்கிறது. ஒரு நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மத்திய அரசு வந்து இந்த எக்காலஜிக்கல் சென்சிட்டிவ் ஏரியா அப்படின்றத வந்து அந்த அந்த வயநாட்டையும் குறிப்பிட்டிருக்கு.
ம்.
பொதுவாவே வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்க இவ்வளவு கிலோமீட்டருக்கு ஆன பகுதிகள் வந்து எக்கலாஜிக்கல் சென்சிட்டிவ் ஏரியான்னு சொல்லியிருக்கு.
ம்.
அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மத்திய அரசு வந்து சப்மிட் பண்ணிருக்கு.
ம்.
அந்த சப்மிட் பண்ண அந்த வரைவோலை பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் சுமார் ஆஹ் எழுநூத்தி இருபத்தஞ்சு நாட்களுக்கு தான் உயிர்ப்புடன் இருக்கும்.
ம்.
மீண்டும் அதை வந்து நம்ம ஒரு டிராப்ட் போடணும்.
ஓ!
அது சட்டமாக்கப்படவில்லை.
ம்.
ஏன்னா அதுக்கு ஒரு பழைய இடையூறுகள் இருந்திருக்கலாம், செய்யலாம், அது நமக்கு தெரியாது.
ம்ஹ்ம்.
அந்த சட்டம் ஆக்காததுனால வந்து மீண்டும் எப்ப போடுறாங்கனாக்கா, இப்ப வந்து ஜூலை முப்பதாம் தேதி இரவு வந்து நிலச்சரிவு நடக்குது.
ம். ம்.
ஜூலை முப்பத்தி ஒண்ணாம் தேதி மீண்டும் வந்து அந்த டிராப்ட் கொண்டு வர்றாங்க.
ம்ஹ்ம். ஓ!
அதுல வந்து மறுபடியும் சொல்றாங்க, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில குஜராத் இருந்து மகாராஷ்டிரா, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு எல்லா பகுதியிலும் அதுல குறிப்பிட்டிருக்காங்க.
ம்ஹ்ம். அஞ்சு ஸ்டேட் அதுல வருது.
ஆம், ஆறு ஸ்டேட் வருது.
ஓ!
குஜராத், மகாராஷ்டிரா, ஆஹ் கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, கோவா.
ம். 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 கோவாவும் அதுல. ஓகே.
கோவாவும் வருது. அதாவது சுமார் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இது கொண்டு வந்த டிராப்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து மிகவும் மோசமான நிலச்சரிவுக்கு, இயற்கை சீற்றத்திற்கு ஆஹ் ஒரு காலத்தில் உட்படலாம் அப்படின்ற சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இது வந்துதான் ஜூலை முப்பதாம் தேதி இரவு நடந்திருக்கு, வயநாட்டுல நடந்திருக்கு.
ம். ஓகே.
சுமார் பதிமூணு கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
முண்டக்கை இந்த மாதிரி சில குறிப்பிட்ட ஒரு ஆஹ் சில, அதாவது நிலம்பூர், சாலியாறு, முண்டக்கை, ஆஹ் சூரல்மலை, அட்டமலா இந்த பகுதியில வந்து அதிக அளவுல பாதிச்சிருக்கு.
ம். ம்.
முண்டக்கை சூரல்மலையில அதிக அளவுல பாதி.
ஓ!
முண்டக்கை எல்லாம் பாத்தீங்கன்னாக்க ஒரு அந்த ஆஹ் அந்த கிராமமே அழிக்கப்பட்டு அந்த தாழ்வான பகுதியே ஆயிருக்கு.
ம். ம், ம்.
பல அடிகளுக்கு அந்த ஊரே போயிருக்கு, கீழ் இறங்கி கீழ இறங்கி இருக்கு, அந்த அளவுக்கு அழிவாயிருக்கு.
ஓ! ஊரே போ ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இது வரைக்கும் டெத்து வந்து வந்து நானூத்தி அஞ்சு பேரும் சொல்லப்பட்டிருந்தாலும் ரொம்ப பேர் காணாம போயிருக்காங்க, ரொம்ப பேர் அட்ரஸ் இல்லாம போனவங்க இருக்காங்க. அங்க வந்து டூரிசம் வந்தவங்க அழிய அழிஞ்சிருக்கலாம், போயிருக்கலாம், அட்ரஸ் சரியான முகவரி தெரியாம இருக்கலாம்.
ம். ம். ம்.
இதெல்லாம் தான் இப்ப வந்து கணக்கெடுக்கும் பணிகள் நடந்துட்டு இருக்கு. இது தொடர்ந்த ஆய்வுகள் தான் நடந்துட்டு இருக்கு.
ம்.
மீட்பு பணிகள் வந்து ரொம்ப பேர் சிலரின் உடல்கள் தான் உடல்கள் மட்டும்தான் வந்து பிரேத உடல்கள் மட்டும் முழுக்க மீட்கப்பட்டு வருகிறது.
ம்.
சில உடல்கள் எல்லாம் கை கால் தனியாம இந்த மாதிரி உடல் பார்ட்ஸ் பார்ட்ஸாக வந்துன்றது மிகப்பெரிய கொடுமையாக இருக்குது.
ஓ!
வந்து சரியான இறப்பு விகிதமும் இறப்பு எண்ணிக்கையும் ஒன்னும் அறியப்படாமல் தான் இருக்குது.
ம். ம்.
தொடர்ந்து மத்திய மாநில அரசுகள் என்ன செய்ய வேண்டுமோ செய்து கொண்டுதான் இருக்குது. இதற்கிடையில வந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து ஆஹ் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கும் உணவுகள் வழங்கப்பட்டு இருக்கிறது.
ம்.
ஆனாலும் இதில் எல்லாம் மொத்தம் பார்த்தா எவ்ரி இயரும் இல்ல ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம ஒரு டிராஃப்ட் கொண்டு வரோம்.
ம். ம்.
அது வந்து அமல்படுத்துறது கிடையாது, சட்டமாக்குறது கிடையாது.
ஓகே.
இவ்வளவு நாள்களுக்கு தான் இது உயிர்ப்புடன் இருக்கும் மாதிரி ஒரு டிராஃப்ட் கொண்டு வர்றாங்க.
ம்.
அதனால எந்த பயனும் கிடையாது. ஒரு டிராஃப்ட் கொண்டு வந்தாச்சுனாக்கா எப்படி நம்ம வீட்டுல ஒரு குழந்தை பிறந்தாச்சுனாக்கா அந்த குழந்தையை வந்து ஒரு ஸ்டேஜ் கொண்டு வந்து நம்ம விடுற வரைக்கும் நம்ம ஈச் அண்ட் எவ்ரி திங் நம்ம கேர் எடுத்து கேர் எடுத்து அந்த குழந்தையை வளர்த்து கொண்டு வருவோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதே மாதிரிதான் இதுவுமே ஒரு இடத்துல வந்து எக்காலஜிக்கல் சென்சிட்டிவ் ஏரியான்னு சொல்லியாச்சுனாக்க அங்க வந்து அதுக்கு வந்து என்னென்ன மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கைகள் எடுத்திருக்கு எடுக்கல அப்படின்னு தொடர்ந்து அதுக்கான ஒரு குழு இருக்கணும்.
ம். ம். ம்.
அது போய் கண்காணிக்கணும்.
ம்.
ஏன் நீங்க எடுக்கல அப்படின்றத கண்காணிக்கணும். மக்கள் வாழ்றதுக்கு தகுதியான இடம் இது, ரெசிடென்சியல் ஏரியா இது கிடையாது அப்படின்றத இன்சிஸ்ட் பண்ணணும், அனௌன்ஸ் பண்ணணும், போய் பார்க்க செய்யணும்.
ம். ம்ஹ்ம். ம்.
இதனால மட்டுமே தான் நம்ம வந்து இதையெல்லாம் வந்து இந்த இயற்கை சீற்றங்கள் வந்து மக்கள் உயிர்களை காப்பாற்ற முடியும். இப்ப வந்து வயநாடுன்றது ஒரு சுற்றுலா பகுதி.
ம்ஹ்ம்.
இந்த wayanad சுற்றுலா பகுதி வந்து முழுக்க முழுக்க அழிக்கப்பட்டு இருக்கிறதுன்னு தான் சொல்லணும்.
ஆமா. ம்ஹ்ம்.
landslide நடந்தது வந்து எங்கேயோ மலையில ஹில்லுல நடந்திருக்கு. அவ்வளோ தண்ணி வந்து இன்னும் தண்ணி போயிட்டு தான் இருக்கு.
ம். போயிட்டு.
ஆறு மாதிரி, அதாவது இயற்கை வயநாட்டை தனதாக்கி கொண்டது.
ம். ஆமா.
இயற்கையோட இடத்த நம்ம எடுத்துட்டோம் எடுத்துட்டோம் அது நம்மளையெல்லாம் அழிச்சு தனதாக்கி கொண்டு அது அது போன திசையில எல்லாம் ரிவர் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
அ ஆமா.
இப்போ வந்து
ம். இப்ப பார்த்தோம்னா மேம், இந்த நீங்க அறிக்கை பத்தி சொன்னீங்க இல்லையா?
இந்த
அதுக்கு மாதவ் காட்கில் அப்படின்ற சுற்றுச்சூழல் ஆய்வாளரை வச்சுதான் ரெண்டாயிரத்தி பத்துல அரசு, இந்திய அரசே வந்து ஒரு ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. ஆனா அதை இந்திய அரசும் ஏத்துக்கல. இந்த நம்ம சொல்ல போன கோவா உட்பட இந்த ஐந்து மாநில அரசுகள், கோவா உட்பட ஆறு அரசுகளுமே அதை வந்து ஆஹ் ஒத்துக்கல அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அதுக்கு பிறகுதான் கஸ்தூரி ரங்கன் தலைமையிலான ஒரு குழு அமைச்சு அவங்களும் சிலதை அதை வந்து ஏத்துக்கிறாங்க.
ஆ
இந்திய அரசு ஏத்துக்குச்சு.
ம்
ஆனா அங்க இருக்கிற சில ஸ்டேட் வந்து ஏத்துக்கல அப்படின்றது சொல்றாங்க. குறிப்பா வந்து அஹ் கர்நாடகாவுல நிறைய இந்த இப்போ wayanad எந்த அளவுக்கு காப்பி தோட்டம் இந்த விஷயங்கள்லாம் இருக்கோ, டீ எஸ்டேட் இருக்கோ, அது மாதிரி அங்க நிறைய இருக்குது.
ம்
அந்த மாதிரியான விஷயங்களை வந்து கர்நாடகா, கேரளா இந்த அரசுகளுமே அதை வந்து அந்த பரிந்துரை ஏத்துக்கல அப்படின்றாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து மாதவ் காட்கிலோட அறிக்கையில பாத்தீங்க அப்படின்னா அது மூன்று சூழலியலா பிரிக்கிறாரு அவரு. அதாவது மேல் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த சூழலியல் பகுதின்னு ஒண்ணு, அதிக முக்கியத்துவம் வாய்ந்த சூழலியல் பகுதின்னு ஒண்ணு, அடுத்த மண்டலம் வந்து முக்கியத்துவம் வாய்ந்த அப்படின்னு பிரிக்கும் போது ரெண்டு யூனிட்லயே வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் காட்டு பகுதிகள் போயிடுது அப்படின்றதுதான்.
கரெக்ட்.
ஏன்னா அங்க அதை நம்பி இருக்கிற தொழிலாளர்கள், அங்க நிறைய குடியேற்றங்கள் நடந்திருக்கு.
ம்
திடீர்னு அந்த ஊரை காலி பண்ண வைக்க முடியாது.
ம்
நம்ம நம்ம ஊர்லயே இந்த மாஞ்சோலை தோட்ட விவகாரத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
கரெக்ட்.
அந்த மாதிரி அரசுக்கு சில
அது இந்த பிரச்சனை இன்னும் போயிட்டு இருக்கு இல்லையா, அத மாதிரிதான் இதுவுமே.
அது மாதிரி அவங்களுக்கு அந்த சிக்கல் இருக்கிறத பார்த்திருந்தோம்.
ம் ம்
ஆனா குறைந்தபட்சம் கஸ்தூரி ரங்கன் இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் அக்செப்ட் அக்செப்டபிளா தான் இருந்துச்சு.
ம்
ஆனா அதை கூட இந்த அரசுகளால பண்ண முடியாத நிலைமையும் பாக்குறோம். ஆனா இப்ப நீங்க சொன்ன மாதிரியே பாத்தீங்கன்னா இயற்கை வந்து அந்த அதனுடைய இடத்த அதுவே வந்து எடுத்துக்குது அப்படின்ற மாதிரி தான் பாக்குறோம்.
ஆமா.
இப்ப அந்த இடத்துல வசிச்சவங்களுக்கு மீள் குடி குடியேற்றம் அதே இடத்துல பண்ண முடியுமான்னு தெரியல. அதற்கு சரியான ஒரு இடத்த வந்து அரசு பார்க்க வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு.
ம்
இதை நம்ம இந்த சுற்றுச்சூழல் பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னும் அதுல அஜாக்கிரதை வந்து இன்னும் ஒரு ஜாக்கிரதை உணர்வு, விழிப்புணர்வு இன்னும் இல்லையா நம்ம அரசுகிட்டயே?
கண்டிப்பாக மக்கள்கிட்டயும் இல்ல, அரசுகிட்டையும் இல்ல. அரசு அரசு சொல்வதை மக்களும் கேட்பது கிடையாது. எந்த அழுத்தத்தினால வந்து, அதாவது காடுகள் தான் வந்து ஒரு எஸ்டேட்டா மாத்தி இருக்காங்க.
ம்.
காடுகள் எப்படி எஸ்டேட்டா மாத்துறது அப்படின்னு இங்க இடையில என்னென்ன நடக்குது அப்படின்றத கொஞ்சம் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
காடு இருக்கு.
ம்.
இப்ப நீலகிரி நீலகிரிஸ் இருக்கு, மேற்கு தொடர்ச்சி மலையில காடுகள் இருக்கு. அதை வந்து ஒரு டீ எஸ்டேட்டா போய் மாத்துறாங்க, ஒரு காஃபி எஸ்டேட்டா மாத்துறாங்க, இல்ல ஒரு தோட்டமா மாத்துறாங்கன்னா அதுக்கு யாரு காரணம்?
ம்.
அதெல்லாமே நம்ம தடுக்கணும்.
ம்.
இப்போ வந்து தடுத்தா மட்டுமே ஒழிய அரசுகள் முன்னின்று செய்யணும், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் முன்னாடி வந்து இதை பண்ண பண்ணணும், செய்யணும், அவங்க குரல்கள் கொடுக்க வேண்டும்.
ஓ. ம். ம்.
அப்போதுதான் வந்து நம்ம இயற்கையை வந்து காப்பாற்ற முடியும். ஏற்கனவே நம்ம மிகப்பெரிய அழிவை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறோம்.
ம்.
இப்ப வந்து நீங்க கடந்த நான்கு ஐந்து வருடங்களாக நீங்க பார்க்கலாம். சென்னையே எடுத்துக்கோங்க, எவ்வளவு ஒரு பேரழிவுல வெள்ளம் வெள்ளம்னு எப்ப பார்த்தாலும் நமக்கு நம்ம வந்து இதை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஆமா.
இதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றது அடுத்த கேள்வி.
ம். ம்.
அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோமா? எவ்ரி இயர் வெள்ளம் வருது, அது வந்து நம்ம வந்து மீட்பு பணியில இறங்குறோம், காப்பாத்துறோம், செய்யறோம், ஆஹ் இலவசங்கள் கொடுக்குறோம், செய்யறோம்.
ம்.
அவங்களுக்கு அடுத்த பிளான் என்ன பண்ண போறோம், என்ன தடுப்பு முறைகள் வச்சுட்டு இருக்கோம் அப்படின்றத வந்து பிளான் பண்ணணும்.
ம். ம்.
அதையும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் கூட இருந்து இன்சிஸ்ட் பண்ணணும். அதுக்குன்னு ஒரு குழுக்கள் உருவாக்கணும், அரசு சைடு உருவாக்க வேண்டும்.
இப்போ இதே வயநாட்டுல பார்த்தோம் அப்படின்னா இது முதல் முறையா நிகழ்ந்துச்சுதா அப்படின்னா அதுவும் இல்லை அப்படின்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலயே இது நடந்திருக்கு அப்படிங்கும் போது அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு பிறகு நல்லது நிறைய பார்த்திருக்கோம்.
இல்ல உம்
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கேரளா மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்திச்சதையும் பார்த்தோம். அதுக்கு பிறகும் ஏன் வந்து இந்த அரசு வந்து அதுல இருந்து பாடத்தை எடுத்துக்கல, இல்ல ஏன் இதுல நடைமுறை சிக்கல்களா என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க மேம்?
கண்டிப்பா நடைமுறைகள் சிக்கல் வந்து மக்களை வந்து வந்து டீ எஸ்டேட்டா பண்ணிடுறாங்க. அங்க போய் மக்களை குடியமர்த்திடுறாங்க. அவங்க குடியமர்த்தும் போது அவங்க வேலைக்கு போறாங்க, அங்கதான் அவங்களோட வாழ்க்கை அமைஞ்சிடுது. அவங்கள வந்து எப்படி இமீடியட்டா வெளியேத்துறது, இந்த மக்களை வச்சு வச்சு நம்ம வந்து கேம் பண்ற மாதிரி கடைசியில அவங்களோட வாழ்க்கை வாழ்வாதாரம் போயிடுது அப்படின்ற ஒண்ண முன்ன வச்சு முன் வச்சு நம்ம இந்த மாதிரியே போயிட்டு இருக்கிறதுனால எதையும் சிஸ்டமேட்டிக்கா நம்ம கண்ட்ரில வந்து நம்ம பண்ண முடியாம போயிடுது.
ம். ம்.
இதன் பிறகு அது wayanad வந்து நடந்தது வந்து மிகப்பெரிய கொடூரம்.
ம். ஆமா.
கண்ணெதிர இந்த கடந்த ஒரு வாரமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தோண்ட தோண்ட பிணங்கள், அழிவுகள், இயற்கையை வந்து அஹ் இயற்கை ஓரளவுக்கு தான் நம்மளும் சோதிக்கணும்.
ம்.
அது இப்ப மிகப்பெரிய லெவல் நம்மளும் சோதிச்சுட்டு பாத்தீங்களா.
ஆ.
அதனால வந்து இனிமேலாவது மக்களும் அரசுகளும் இணைந்து செயல்பட்டு இந்த இயற்கையை காப்பாற்ற நம்ம முன் வந்தால் மட்டுமே ஒழிய வந்து இயற்கை பேரழிவுகளையும் மனித உயிர்களையும் காப்பாற்ற முடியும்.
ம். ம். இப்போ
அதாவது ஒரு டீ எஸ்டேட் வந்துருச்சு, நம்ம மக்களை கொண்டு அங்க குடியமர்த்திடுறோம்.
ம்.
கடைசியில மக்களோட வாழ்வை தான் பாக்குறோம்.
ம்.
நம்ம காடுகள் அழிச்சதை பத்தியோ மத்ததை பத்தியோ நம்ம இயற்கை பேரழிவுகள் பத்தியோ பின்னாடி நடக்க எதிர்காலத்துல பத்தியோ நம்ம சிந்திக்கிறதே கிடையாது. இப்பவே இந்த அளவுக்கு நம்ம பேரழிவுகள் இருக்குது அப்படின்னா நம்மளோட குழந்தைகளுக்கு, நம்மளோட அடுத்த சந்ததிகளுக்கு நம்ம என்ன சொல்ல போறோம், என்ன விட்டு செல்ல போறோம் அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு.
ம்.
இது வந்து இப்போது தற்போது இருக்கும் அரசுகளும் சரி மக்களும் சரி முன்வந்து அவர்களே வந்து பணியாற்றி அவர்களே ஒரு நடைமுறையை அமல்படுத்த வேண்டும்.
ம். ம்.
மத்திய அரசும் ஒரு ஒரு டிராப்டை கொண்டு வந்தா அது மட்டும் போதாது, அதை அமல்படுத்துவதற்கு சட்டமாக்குவதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றது பார்க்க வேண்டும்.
ம்.
அதாவது இங்கெல்லாம் வந்து சுரங்கங்கள் தோண்டக்கூடாது, கல்குவாரிகள் இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து இதையெல்லாம் மீறி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்றத ஒரு சர்வே பண்ணணும் கண்டிப்பாக.
ம்.
அதுக்காக மத்திய மாநில அரசு ஒவ்வொரு குழு கண்டிப்பா இருக்கும். குழு இல்லாம எல்லாம் கிடையவே கிடையாது. ஆய்வுக்கான குழுக்கள் இருக்கிறது. அவங்க முறையாக செயல்பட்டா இதை கண்டிப்பாக தடுக்கலாம். இப்ப அன்னைக்கு மழை பெஞ்ச போதே பாத்தீங்கன்னா வயநாட்டுல வந்து இந்த அனிமல்ஸ் வந்து எதையுமே கொஞ்சம் வந்து மனிதர்களை விட அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அதையெல்லாம் ஈஸியா வந்து ஐடென்டிஃபை பண்ணிடுது.
ம். ம்.
என்னமோ ஒரு பேரழிவு பேராபத்து வந்துட்டு இருக்கு அப்படின்றத அதை ஐடென்டிஃபை பண்ணிடுது. யானை கூட்டம் வந்து அந்த மலையில இருந்து அப்படியே கீழே வந்து அப்படியே தன்னை காப்பாத்திக்க வெளியில ஓடுது எல்லாமே.
ம். ம்.
அப்படிங்கிற போது நடு இரவுல இதெல்லாமே நடக்குது அப்படின்றத ஒரு மனிதனுக்கு மட்டும் ஏன் புரியாமல் போகுது அப்படின்றது பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு.
ம். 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 இல்ல, நீங்க யானைன்னு சொ- யானைன்னு சொல்லும் போது இன்னொரு செய்தி கூட எல்லாம் அஹ், நிறைய செய்திகள் பார்த்துட்டு இருந்தோம்.
எந்த ஒரு அழிவுமே
ஒரு யானை வந்து ஒரு குடும்பத்தை பாதுகாச்சு, ஒரு பாட்டி பேத்திய, ஆஹ் அத அந்த செய்தியை பத்தி சொல்லுங்க மேம்.
ஆமா. உம் உம் ஆமா, அதாவது இரவுல வந்து ஆஹ் ஒரு குடும்பம் வந்து இந்த மாதிரி வெள்ளத்துல சிக்கிடுச்சு. எங்க போறதுன்னு தெரியல.
ம்.
அவங்க பேத்தி மகள் எல்லாம் ஓடி வராங்க.
ம்.
அப்புறம் ஒரு யானை வருது அந்த இடத்துல.
ம்.
யானை பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி அந்த அம்மா கையெடுத்து கும்பிடுறாங்க காப்பாத்த சொல்லி.
ம்.
அதுக்கு எந்த அளவு அதை வந்து உணர்ந்ததோ எந்த எப்படின்னு தெரியல, இயற்கை தெரியல, அது கடவுளான்னு தெரியல.
ம். ஆ.
அது அப்படியே வந்து அது படுத்துடுறாங்க.
ம்ஹ்ம். ம்.
அதே அங்கேயே மண்டிட்டு படுத்து அவங்கள வந்து காப்பாத்துது. அதனோட உணர்வு அந்த கண்ணுல பார்த்தாலே அந்த நெகிழ்வு தெரியுது.
ம். ம்.
ஒரு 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 உணர்வு பூர்வமான ஒரு இது வந்து அந்த கண்ணுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். யானையோட கண்ணுல ஒரு ஒரு மனிதனோட பிரச்சனைகள், சிக்கல்கள், ஆபத்தை வந்து உணர்ற அளவுக்கு யானை இருக்கு.
ம்.
அது ஒரு மனிதனை போல் தான் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு.
யானை இருக்கு. ம- மனிதர்களை மனிதர்களை விட அது அதுங்க கொஞ்சம் இன்னும் பெட்டரா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுக்கு தெரிஞ்சதுனாலதான் அவ்வளவு யானை கூட்டமும் மலைப்பகுதியிலிருந்து இறங்கி கீழே ஓடி வந்திருக்கு எல்லாமே. அதுக்கு தெரிஞ்சிருக்கு ஏதோ வந்து something going to be wrong அப்படின்றது.
தெரிஞ்சு.
அது ஐடென்டிஃபை பண்ணினதுனாலதான் மேல இருந்து ஒரு யானை கூட்டமே கீழே வந்தாச்சு. அப்படி வந்ததுனாலதான் அந்த யானைகள் தன்னுங்களை வந்து காப்பாத்திக்க முடிஞ்சது.
ம். ம்.
இவ்வளோ பெரிய நிலச்சரிவு வந்து பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் போகும்போது யானைகள்லாம் ஏமாத்திரம்.
ஆமா ஆமா.
ஆஹ்
அதே போல பா பார்த்தோம்னா மேம், இப்போ வந்து நம்ம நிறைய எர்த்குவேக் பார்த்திருக்கோம், நம்ம ஊர்ல சுனாமி பார்த்திருக்கோம். இப்படி நிறைய பேரிடர்கள் பார்த்தா கூட இந்த நிலச்சரிவு அப்படிங்கிறது மீட்பு பணிக்கு ரொம்ப சவாலான ஒரு இதா பார்க்கப்படுது.
உம்
ஏன்னா ஒரு மலையில கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து அஹ், நகர்வு நடந்து பல மண்ணுக்குள்ள கட்டிடங்களே புதைஞ்சு போயிருக்கு. இந்த சிக்கல் இதுல மீட்பு பணிகள் வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கிறத பாக்குறோம்.
கஷ்டமா இருக்கு.
இதுல இன்னைக்கு பின- பினராயி விஜயன் அவர்கள் நம்ம யானையை பத்தி பேசிட்டு இருந்தோம். மோப்ப நாய்கள் நிறைய இதுல வந்து நாய்களும் ஈடுபட்டிருக்கு, நிறைவா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சென்சார் யூஸ் பண்ணிருக்காங்க. பாடி ஐடென்டிஃபை பண்றதுக்காக சென்சார் யூஸ் பண்ணிருக்காங்க.
ம்.
சில இடங்கள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, சில இடங்கள்ல ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் தொடர்ந்து வந்து மீட்பு பணிகள் வந்து நடந்துட்டே தான் இருக்கு. இது எப்ப முடியும்?
ம்.
இது முடியறதுக்குள்ள வந்து ஒரு இந்த இயற்கை சீ சீற்றங்களால் எப்பவுமே நோய் தொற்றுகள் அது இதுன்னு அதெல்லாம் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு முன்னெச்சரிக்கை என்ன செய்வது என்றதையும் கேரளா கவர்மெண்ட் வந்து இப்போ அதற்கான நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும்.
ம்.
மத்திய மாநில அரசுகள் இதற்கு அண்டை மாநிலங்களும் உதவ வேண்டும், எச்சரிக்கைகளை கொடுக்க வேண்டும்.
ம்.
ம். இப்போ அதுதான் மேம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த wayanad இந்த landslide அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு அழிவா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அஹ் இந்த இன்னைக்குதான் வந்து கடைகள் திறந்திருக்காங்க. மேப்பாடியில இன்னைக்குதான் கடைகள் திறந்ததா செய்தி வந்துச்சு. அது கூட வந்து வியாபாரத்துக்காக திறக்கல, நிறைய பேருக்கு பால் கிடைக்கணும், அத்தியாவசிய பொருட்கள் தான் திறந்திருக்கும் அப்படின்றத வந்து பார்க்க முடிஞ்சது. இவ்வளவு அழிவுக்கு பிறகும் அங்க மக்கள் குடியேற திரும்பி போறதுக்கான தைரியம் வரும்னு நினைக்கிறீங்களா? அங்க குடியேற்றம் செய்யப்படுவாங்களா, இல்ல வேற இடங்களுக்கு அவங்கள மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இப்ப இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மக்கள் எப்பவுமே வந்து வாழ்விடம்ன்றது முக்கியம் மனிதர்களுக்கு. அங்க வந்து வாழ்விடம் அமைக்கதான் அவங்க முயற்சி செய்வாங்க.
ம்.
எப்பவுமே நம்ம சொந்த மண்ணை விட்டு எத்தனை அழிவு இருந்தாலும் சொந்த மண்ணை விட்டு போறதுக்கு யாருமே விருப்பப்பட மாட்டாங்க.
ம்.
சரி, ஒரு முறை வந்தது, அவ்வளவு சீக்கிரம் இன்னொரு முறை வந்து நிலச்சரிவு வராது அப்படின்ட்டு அங்கேயே தான் தங்களோட வாழ்வாதாரத்தை அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
ம்.
இருந்தாலும் இதுல அரசு அதிகாரிகள் எல்லாருமே தனியிட்டு வாழ்வதற்கு தகுதியான இடம் இது கிடையாது அப்படின்றத ஏற்கனவே வந்து டூரிசம் பிளேஸா இருக்கு.
ம். ம்.
அது வந்து wayanad Tourism place.
ம்.
இப்ப பார்க்க நட்சத்திர ஹோட்டல்கள்ல தங்கியிருந்தவங்க அவங்களோட டீட்டெயில்ஸ் என்ன, ரொம்ப வந்து இது விவரங்கள் வந்து இன்னும் கிடைக்காம இருக்கும், முழு விவரங்கள் வெளிவராம இருக்கு.
ம்.
வரும்போதும் இன்னும் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளி வெளியே வரலாம்.
ம். நானூத்தி அஞ்சு பேர் அப்படின்றது இன்னும் இருநூறு பேர்கிட்ட தேடப்படக்கூடியதா சொல்லப்படுது. இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா டூரிஸ்ட் வந்தவங்க இருக்கலாம், இன்னும் வேற வேலைகளுக்காக அங்க வந்தவங்க இருக்கலாம்.
உம்
இப்படி எல்லாம் எவ்வளவு உயிரிழப்புகள் அங்க நடந்திருக்கும்னு ஒரு அனுமானமா எதுவும் தெரியுமா மேம்?
எதுவும் சொல்ல முடியாமல் தான் இருக்குது. தற்போதைய நிலைமைக்கு எதுவுமே அனு அனுமானமாக சொல்ல முடியவில்லை. நம்மளும் எடுத்தெடுப்பில் நம்மளும் சொல்லிவிட முடியாது.
ம்.
அது வந்து சரியான தகவல் வந்து அரசு தரப்பிலிருந்து வெளியே வர வேண்டும். இப்படி வந்து காணாமல் போனவர்கள், இது ரேஷன் கார்டு வைத்திருந்தவர்கள், ஆதார் கார்டு வைத்தவர்கள், இதன் மூலமாக தான் ஐடென்டிஃபை பண்ண முடியும் இவங்களை எல்லாமே தவிர மற்றபடியா நம்ம வந்து ஆஹ் ஒவ்வொரு கிராமத்திலும் எத்தனை பேர் இருந்தார்கள் என்பதை அரசு, கேரள அரசு தான் முன் வந்து அது முழு முயற்சி எடுத்து அதை ஐடென்டிஃபை பண்ண வேண்டும்.
குறிப்பா மேம், இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்த முண்டக்கை பகுதியில நடந்துச்சது அப்படின்றத கேள்விப்பட்டிருந்தோம். அப்ப வந்து உயிரிழப்புகளா பார்த்தா இதோட கம்பேர் பண்ணும்போது குறைவா இருந்துச்சு.
ஆம்,
இன்னொன்னு அப்ப மக்கள் தொகையும் குறைவு, குடியிருப்புகளும் குறைவு அப்படின்ற ஒரு காரணமும் இருந்திருக்கும். இன்னொன்னு மீட்பும் மீட்பு பணிகளும் இந்த அளவுக்கு இருந்திருக்குமான்றதும் தெரியல. அப்போ இன்னும் சில பெண்கள் வந்து ஆற்றிலேயே அடித்து செல்லப்பட்டது அப்போதைய அமைச்சர் சட்டமன்றத்தில் பேசியிருக்காருன்ற தகவலும் பாக்குறோம். ஆனா நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இது ஒரு பெருசா பாக்குறோம். ஆனா இந்த நாற்பது ஆண்டுகளுக்குள்ள இந்த ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நான் சொல்றேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள அடிக்கடி கேரளா மேற்கு தொடர்ச்சி மலையில நிலச்சரிவுன்றது வந்து வருஷ வருஷம் தொடர்கதை ஆயிட்டு இருக்கே. இதை எப்படி எந்த அளவுக்கு நம்ம இப்ப கவனமா எடுத்துக்கணும், அரசும் சரி மக்களும் சரி.
மக்களும் மக்களும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அரசுகள் வந்து நடவடிக்கை இது ஒரு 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 சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு டிராஃப்ட் அனுப்பிடுது.
ம்.
இது வந்து மக்களிடையே அதிக அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும்.
ம்.
இந்தந்த இடங்கள் வந்து இந்த மாதிரி ஜோன் இருக்கு செய்து எச்சரிக்கை கொடுக்க வேண்டும். ஒரு குழுவா சேர்ந்து இதுக்கு வந்து பணியாற்ற வேண்டும். இந்த பகுதி இயற்கை அழிவுகளுக்கு உட்பட்டது, இங்க நீங்க வந்து குடியிருப்பது தவறு அப்படின்ற மாதிரி எல்லாம் அவங்களை வெளியேற்ற வேண்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
டீ எஸ்டேட்ல வேலை செஞ்சாலும் சரி, இண்டஸ்ட்ரியில வேலை செஞ்ச இண்டஸ்ட்ரியெல்லாம் சுத்தமா அவங்களுக்கு வந்து அனுமதியே தரக்கூடாது.
அந்த மாதிரி ஒரு நடவடிக்கைகள்லாம் அவங்க எடுக்கணும்.
ம்.
எடுத்தால் ஒழிய இதை வந்து நம்ம தடுக்க முடியாது.
இப்ப வந்து வன உயிர்களை எந்த அளவுக்கு க- காப்பாத்துறதுல எந்த அளவுக்கு அரசு கவனமா இருக்கோ, இப்ப வந்து புலிகளை காப்பாத்துறது, புலிகளுடைய மரணத்தை கணக்கெடுக்கிறோம், புலிகளை வந்து இன்னும் அந்த மாதிரி அஹ் இந்த இப்போ க- குறி- குறிப்பிடத்தக்க அளவுல நம்ம கஸ்தூரி ரங்கன் அறிக்கையாவது ஃபாலோ பண்ணா மட்டும்தான் நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி.
ஆமா, நம்ம வந்து நீங்க சொன்ன மாதிரி இந்த புலிகள் கணக்கெடுக்கிறோம், சிங்கம் கூட கணக்கெடுத்துறோம். ஆனா மனுஷர்கள் கணக்கு நம்ம வந்து பதிமூணு கிராமங்கள்ல இருந்திருக்காங்க. எந்தெந்த கிராமத்துல எவ்வளவு பேர் இருந்தாங்க, எவ்வளவு பேர் அழிஞ்சாங்கன்றது ஒரு கணக்கே இல்லாம இதெல்லாம் எவ்வளவு ஒரு ஆஹ் நினைச்சா கூட எவ்வளவு ஒரு பரிதாபம் பரிதாபமான சூழ்நிலை வந்து மக்கள் இருக்காங்க அப்படின்றத இது உணர்த்துது.
ஆமா.
ஒரு புலி வந்து வருஷம் வருஷம் கணக்கெடுக்கிறோம், இவ்வளவு புலி இந்த காட்டுல இருக்கு, கர்நாடகால இவ்வளவு இருக்கு, தமிழ்நாட்டுல இவ்வளவு இருக்கு, ஆஹ் கேரளால இவ்வளவு இருக்கு சொல்ல முடியுது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
ஆனா ஒரு வயநாட்டுக்குள்ள ஒரு பதிமூணு கிராமத்துல இருந்த மக்கள் எவ்வளவு எவ்வளவு பேரு அப்படின்றது தெரியுங்கிற போது நமக்கு மிகவும் வருத்தத்தக்க ஒரு செய்தியாகத்தான் இது இருக்கிறது.
ம். ம். கண்டிப்பா மேம். இந்த ஒரு விஷயத்துல இருந்தாவது இனிமே நம்ம அஹ் கவனமா இருக்கணும். இது ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு இனி வரக்கூடிய இயற்கை பேரிடர்கள்ன்றது வரலாம். ஆனா அது மனிதர்களாலேயே நம்மளுடைய கவனக்குறைவுனாலே வருதுன்றது அஹ் ஒரு துரதிருஷ்டவசமா சொல்ல வேண்டிய ஒரு ஒண்ணா இருக்கு. இன்னொன்னு, மேற்கு தொடர்ச்சி மலை இப்ப எல்லாருமே கேட்பாங்க, புலிகளை ஏன் காப்பாத்தணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு அது ஒரு கொடூரமான விலங்கு தானே, அதையெல்லாம் ஏன் காப்பாத்தணுன்ற மாதிரி சிலர் அறியாமையில் கேட்பாங்க. அது போல மேற்கு தொடர்ச்சி மலையை ஏன் காப்பாத்தணும் அப்படின்றதுக்கு இன்னைக்கு கொஞ்சம் விவாத பொருளா இருக்கிறதுனால புரியும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நான்கு ஆறுகள் அஹ் கேரளால ஓடுறதுல நாற்பத்தி ஒரு ஆறு மேற்கு தொடர்ச்சி மலையில இருந்தா உற்பத்தி ஆகுது.
ஆமா,
அந்த ஆறுகள் மூலமா நமக்கு தண்ணீர் கிடைக்குது. இப்ப இது இது எல்லாமே காப்பாத்துறது நம்ம சமவெளியில இருக்கக்கூடிய தமிழ்நாடு வரைக்கும் இருக்கக்கூடிய அஹ், பல விளைநிலங்கள், விவசாயிகள் அதை சார்ந்துதான் இருக்கும். அப்போ இவ்வளோ பெரிய அஹ், தேவையில இருக்கிறது நம்ம கவனத்துல எடுத்துக்காம ஒரு டீ எஸ்டேட்ல இருக்கிறாங்க, ஒரு டீ எஸ்டேட்டை காப்பாத்துறது, ஒரு டீ எஸ்டேட் லேபர்ஸை காப்பாத்துறது மட்டுமே கணக்குல வச்சுக்கிறதுன்றது நியாயமா படுமா?
இல்ல அது நியாயம் இல்லை. நீங்க சொல்றது சரியான இதுதான். இப்ப வந்து ஒரு ஒரு இன்னைக்கு வந்து வயநாட்டுல வந்து சில வயநாடே அழிஞ்சதை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ம்.
இதனால வந்து ரிவர்ஸே வந்து மாறி போகுது.
ம்.
இப்ப வந்து ஒரு உதாரணத்துக்கு நீங்க எடுத்துக்கோங்க, கேரளால இருந்து ஒரு ரிவர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வருதுன்னு வைங்களேன், wayanad வழியா தமிழ்நாட்டுக்குள்ள வருது.
ம். ம்.
அந்த ரிவர் வந்து இந்த நிலச்சரிவினால மாறி கர்நாடகாக்குள்ள போயிடுது. அந்த மாதிரி எடுத்துக்கோங்களேன். அப்படின்னா தமிழ்நாட்டுக்கான உங்களுக்கு நீராதாரமே நம்ம இல்லாம போயிடுது இல்லையா?
ம்.
இதற்கு நிலச்சரிவினால ஏற்படுற இந்த இயற்கை மாற்றங்களால் பொதுவான தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நீராதாரமாக இருந்தாலும் சரி, கேரளாவுக்கு செல்வதாக இருந்தா எல்லாமே பாதிக்கப்படும் எதிர்காலத்துல.
ம்.
அதனால வந்து இதை வந்து எதிர்காலத்துல இந்த மாதிரி என்னென்ன அழிவுகள் நிலச்சரிவினால், அதாவது ஒரு எக்காலஜி, ஒரு ஒரு புவியியல் மாற்றமே அந்த இடத்துல வருது பாருங்களேன்.
ம். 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 ஆமா.
ஆஹ் டேம்கள் அழிஞ்சிருது. அந்த டேமுக்கு வர்றக்கு ஒரு நீராதாரம் கண்டிப்பா இருந்திருக்கும், அது வழிமாறி சென்றிருக்கும்.
ம்.
அது எங்க போச்சு, அந்த நீராதாரம் எங்க அழிஞ்சது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம்.
இது எல்லாமே ஒரு அரசு வந்து கண்காணி கண்காணிக்கணும்.
ம்.
அடுத்தது என்ன அப்படி இதோட விட்டுடக்கூடாது.
ம்.
அந்த wayanad அழிஞ்சது, மீண்டும் அங்க போய் கடையை போடுறது, மீண்டும் எஸ்டேட் போடுறது, மீண்டும் பணியமர்த்துறது, இந்த மாதிரி எல்லாம் இல்லாம அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்றது அரசுகள் கவனமாக இதுல பார்த்தால் மட்டுமே இதுல இருந்து நாம வந்து தப்பிக்க முடியும்.
ம். ம்.
கண்டிப்பா மேம். கண்டிப்பா இது எல்லாமே மாநில அரசும் சரி, மத்திய அரசும் சரி, இத கவனத்துல எடுத்து இனி வரக்கூடிய காலங்கள்ல இயற்கை பேரிடர்கள்ல இருந்து நம்ம மக்களையும், நம்ம பூமியையும் காப்பாத்துறதுக்கான வேலைகள பண்ணுவாங்க அப்படின்றத நம்புறோம். பல்வேறு விஷயங்கள இந்த வயநாடு நிலச்சரிவு குறித்தும், அதனுடைய மீட்பு பணிகள் குறித்தும்
மக்களுக்கும் இன்னொன்னு இளையராஜா, இன்னொரு இந்த மக்களுக்கும் மிகப்பெரிய விழிப்புணர்வு வேணும்.
ம், ம், ம்.
மக்களும் இதுல வந்து நம்மளோட இயற்கையை நம்ம காப்பாற்ற வேண்டும், நம்மளுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு விட்டு செல்ல வேண்டும் அப்படின்றதுல வந்து ரொம்ப முக்கியமா நம்ம மக்கள் வந்து இதுல வந்து கவனமா இருக்கணும்.
கண்டிப்பா. ம். ம். ம், ம். கண்டிப்பா.
எல்லாரும் இணைந்து செயல்பட்டா மட்டுமே வந்து இந்த இயற்கை சூழலை வந்து நம்ம வந்து காப்பாற்ற முடியும். பேரிடர்களையும் நம்ம வந்து தப்ப பேரிடர்களிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா மேம். அந்த ஒரு பாடத்த மக்களுமே இனிமே எடுத்துப்பாங்க அப்படிங்கிறது இந்த ஒரு பேரிடர்ல இருந்து பாடமா எடுத்துப்பாங்கன்னு நம்புறோம். பல்வேறு விஷயங்கள அ வயநாடு நிலச்சரிவு குறித்தும், அதனுடைய மீட்பு பணிகள் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றது குறித்தும் அ சொல்லியிருந்தீங்க. இன்னும் குறிப்பா நீங்க சொன்ன அந்த விஷயம் பலருக்கும் புதுசா இருந்திருக்கும். அந்த டிராப்ட் வந்து மறுநாள் போட போறாங்க. மொத நாளே அந்த அழிவு நடக்குதுன்றது வந்து அ இது வந்து அரசு ஆமா.
மிகப்பெரிய வருத்தத்துக்குரியதை வந்து அந்த டிராப்ட வந்து அப்பவே நம்ம வந்து சட்டமாக்கி இருந்தா ஒரு ஒரு அதாவது ஆஹ் சட்டமாக்கி அந்த தடைகளை கொண்டு வந்திருந்தாங்கன்னா இவ்வளவு பெரிய அறிவுகளை அழிவுகளை வந்து நம்ம வந்து காப்பாற்றி இருக்கலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு.
அது எக்ஸ்பைரி டேட்ல ஒண்ணு நடக்குது.
ஆனா அதுக்கானது ஒரு குறுகிய காலமா தான் ரெண்டாயிரத்தி ஆஹ் இருபத்தி ரெண்டுல கொண்டு வர்றாங்க.
ம்.
மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி மறுபடியும் அதை ரீடிராப்ட் அதை மறுபடியும் கொண்டு வர்றாங்க.
ம். இனிமேலாவது வரக்கூடிய புதிய டிராப்ட் வந்து வெறும் டிராப்டா மட்டும் இல்லாம அது சட்டமா அமலுக்கும் வரணும் அப்படின்றது.
சட்டமாக்கணும். கடுமையான சட்டங்களால் மட்டுமே இதை வந்து தடுக்க முடியும்.
கண்டிப் கண்டிப்பா மேம். அ பல்வேறு விஷயங்கள இந்த வயநாடு குறித்தும், அதனுடைய மீட்பு பணிகள் குறித்தும் பகிர்ந்துகிட்டீங்க. அ நேயர்கள் சார்பாக மிக்க நன்றி மேம்.
நன்றி, நன்றி.